அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தென்னங்குருத்தோலை எடுத்திருக்கிறேன். இதிலே ஒரு அழகான பூ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இதில் 13 ஓலை எடுத்திருக்கிறேன். எல்லா ஓலையும் இந்த அடிப்பக்கமாக ஒரு கொஞ்சம் இடத்துக்கு கிழிக்கணும். ஒட்டை கிழிச்சு வழியால் எடுக்கக்கூடாது, இப்படியே இந்த அளவோட விட்டுடணும். ஒரு கொஞ்சம் இடம் இப்படி கிழிக்கிறோம். முதலாவது ஓலை எடுத்து ரெண்டாவது விரலை இந்த ஓலைக்குள்ளால கோத்து பெருவிரல் வெளியால் நிற்கணும். இனிமேல் மற்ற ஓலைகளை அதுக்கு உள்ளால கோத்து கோத்து எடுக்கிறது. ஒன்றொண்டா 13 ஓலையும் இப்படியே கோத்து கோத்து எடுக்கணும். இது கடைசி ஓலை. இதில் இப்போ நடு ஓலை எடுக்க போகிறோம். 1 1 2 3 4 5 6. இந்த நடு ஓலை இந்த பக்கமும் பார்க்க 6 ஏழாவது வரும். 1 2 3 4 5 6 ஏழாவது. இந்த பக்கமும் பார்க்க இந்த ஓலையை சென்டராக வச்சு இதில் வந்த இது இந்த ஓலை இதில் வருது. இதை மடித்து இதுக்குள்ளால கோக்க போகிறோம். இந்த முதலாவது ஓலையின் உள்ளுக்குள்ளால, வெளியால் விடக்கூடாது, உள்ளுக்குள்ளால. உள்ளுக்குள்ளால கோத்தா இந்த கிழிச்ச இதுகள் இருக்குத்தானே, அது அப்படியே அங்கால வரும். இனி ரெண்டாவது ஓலை இருக்குது. இதில் ரெண்டாவது ஓலையை மடித்து அதே மாதிரி இதுக்குள்ளாலாம் கோக்குறது. அது அடுத்த இதுக்குள்ளால வெளியால் எடுக்கணும். மூன்றாவதும் அதே மாதிரி அது அடுத்த ஒன்று விட்டு அதே வழியால் எடுக்கணும். ஒழுங்காக எடுக்கணும். எடுத்தால் தான் அந்த பூ நல்ல வடிவாக வரும். அடுத்தது இந்த இதுக்குள்ளால் எடுக்கிறது. இந்த 3 ஓலை இருக்குது.
அப்படியே ஒன்றொன்றுக்கு ஒன்றொன்று கோத்திருக்கிறோம். இங்கே இப்படி வருது. இதை மற்ற பக்கம் இப்போ திருப்ப போகிறோம். மற்ற பக்கம் திருப்பி அப்படியே பிடிச்சி வச்சுக்கொண்டு விடக்கூடாது, விட்டால் அது கலண்டுவோம். இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த முதலாவது ஓலையை எடுத்து இந்த இது நடுவுக்குள்ளார அப்படியே கோக்கணும். அப்படியே கோத்து அதை வழியால் எடுக்கிறது. இந்த அடுத்தது இந்த கோத்ததுக்கு மேலாலே அப்படியே கோத்து கொண்டு போனீங்கன்னா சுலபமாக கோக்கலாம். அடுத்தது கொண்டு விட்டு அடுத்ததோட வழியால் வந்துடணும். அடுத்ததும் அப்படித்தான், அதை கோத்ததை விட்டுட்டு அடுத்ததுக்கு வழியால் எடுக்கணும். இனி அதை விட்டு அடுத்தது எல்லா ஓலையும் கோத்தாச்சு. இந்த பக்கத்தால் அரைவாசி, இந்த பக்கத்தால் அரைவாசி கோத்துட்டோம். இப்போ எல்லாம் கோத்து முடிஞ்சது. இப்போ இதில் முதலாவது ஓலையை இப்படியே நீட்டி கீழே எடுக்க போகிறோம். அப்படியே நாலாவது, அப்படியே அஞ்சாவது, அப்படியே ஆறாவது. எல்லா ஓலையும் இருக்க சரியாக வரும். இப்படியே இருக்க இப்படியே டிசைன் வரும். இப்படியே எல்லாம் ஒரே அளவு தூரம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒன்று கூட குறைய இருந்தால் இப்போ இந்த பூவின் டிசைனும் ஒழுங்கில்லாமல் வடிவில்லாமல் இருக்கும். இந்த நீளங்களை கவனித்து இருக்கினீங்கண்டா சரி. மற்ற பக்கமும் அதுவும் ஒரு பூ மாதிரியே தான் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஓலையையும் நாங்கள் மடித்து மடித்து இது மாதிரி கொழுவ போகிறோம். இப்படி மடித்து இப்படி கூர் மாதிரி மடித்து போட்டு இந்த அடிக்குள்ளே சரி விடுறது. இப்படி மடிச்சிட்டு இந்த அடி ஓலையை இதுக்குள்ளே கொழி விடுற மறைக்கிறது. பூ வந்துட்டுது பாருங்கோ. என்ன 3 ஓலை தான் கிடக்கு. அதையும் அப்படியே இப்படி முக்கோணம் மாதிரி கொணந்து தான் இந்த அடி இதுக்குள்ளே கோக்கணும். கூறாக எடுத்தா சரி. கடைசி ஓலை அழகான தாமரைப்பூ மாதிரி அழகான ஒரு டிசைன் வந்துட்டுது. பின்பக்கம் அப்படியே அந்த நான் கூட பின்னின மாதிரி ஒண்டொண்டொண்டு அப்படியே நிற்கிது. அழகான டிசைனை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. 13 ஓலை தான் எடுத்தேன் நான். அடிப்பக்கமாக அவர் கொஞ்சம் கிழிச்சு போட்டு கோத்து கோத்து அப்படியே மடிச்செடுத்தது தான். விளிம்பெல்லாம் அந்த இது மறைச்சி போகிற வழியாக அந்த அடி இது தெரியவும் இல்லை, வடிவாக கிடக்கு. ஒவ்வொரு ஓலையும் அப்படியே பாருங்க, அடுக்கு இதெல்லாம் வந்திருக்குது ஒழுங்கா. 13 ஓலை அழகான ஒரு பூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ.